ரிஷப ராசி அன்பர்களே, இந்த மாத பலன்படி நீங்கள் எந்த அளவிற்கு நேர்மையாக உழைத்து முயற்சி செய்கிறீர்களோ அதற்கேற்ப அதிக பலன்களை பெற முடியும். உங்கள் முக்கிய காரியங்கள் நாளடைவில் நிறைவேறும். பொருள் வரவு கூடும். குடும்பத்தில் மதிப்பு தானாக உயரும். இனிமையான பேச்சின் மூலம் பலரது உதவி கிடைக்கும். எவ்வளவு சம்பாதித்தாலும் அது போதாமல் வெளியில் கைமாற்ற பணம் வாங்க வேண்டியிருக்கும். திருமணம் தொடர்பான பேச்சுக்கள் சுமூகமாக நடைபெற்று முடியும். குடும்பத்தில் பொருள் சேர்க்கை ஏற்படும். புதிய வாகன வசதி மற்றும் புதிய வீடு பேறு அமையவும் வாய்ப்புண்டு. சொத்து பிரச்சனைகளில் சாதகமான தீர்ப்பு கிடைத்து அதன் மூலம் பணம் கைக்கு வரும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் ஏற்படும். குடும்பத்தில் செலவுகளும் ஒரு சில பிரச்சனைகளும் வரக்கூடும். அலைச்சல்கள் குறையும். நீண்ட நாட்களாக திட்டமிட்டு இருந்த தெய்வ வழிபாட்டை தவறாமல் மேற்கொள்ளவும். உடல் நலத்தை பொறுத்தவரை எந்த பிரச்சனையும் இருக்காது. எதிரிகள் விஷயத்தில் கவனம் தேவை. பண விவகாரங்களில் யாரையும் நம்ப வேண்டாம். குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவதிலும் உறவுகளை மேம்படுத்துவதிலும் கவனம் தேவை. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். உயர் அதிகாரிகளிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். வெளிநாட்டில் ஒரு தொழிலை தொடர முயற்சித்துக் கொண்டிருந்தால் இந்த மாதம் உங்கள் விருப்பம் நிறைவேறக்கூடும். தொழில் வியாபாரத்தில் உள்ள நுணுக்கங்கள் புரியவரும். தொழிலை விரிவுபடுத்த எடுக்கும் முயற்சிகள் நிறைவேறும். மார்ச் மாத ராசி பலன் 2025 படி உங்களுக்கு மிகவும் நல்ல மாதமாக இருக்கும் என்று தோன்றுகிறது. காரணம், உங்கள் ராசியின் அதிபதியான சுக்கிரன் உங்கள் லாப வீட்டில் உச்சத்தில் இருப்பார். எனவே உங்கள் வாழ்க்கையின் பல்வேறு துறைகளில் வெற்றியை நீங்கள் எதிர்பார்க்க வேண்டும். கூடுதலாக இந்த மாதம் சூரியன் உங்கள் லாபங்கள் மற்றும் செயல்பாடுகளின் வீட்டின் வழியாகச் செல்வார். இது நேர்மறையான பலன்களையும் சாத்தியமாக்குகிறது என்பதை குறிக்கிறது. இரண்டாவது வீட்டின் வழியாக செவ்வாய் சஞ்சாரம் நிதி மற்றும் குடும்ப பிரச்சினைகளை கொண்டுவரக்கூடும். எனவே நீங்கள் அதிலிருந்து அதிக சாதகமான பலன்களை நம்பக்கூடாது. புதன் சஞ்சாரம் அதன் பலவீனமான ராசியில் இருப்பதால் ஓரளவு குறைவான பயனுள்ள பலன்களை தரக்கூடும். இருப்பினும் புதன் உங்கள் லாப வீட்டில் இருப்பதால் அது சில நன்மைகளையும் தரக்கூடும். இதனால் புதனிடமிருந்து கலவையான பலன்களை எதிர்பார்க்கலாம். குருவின் சஞ்சாரம் சராசரியை விட சற்று சிறப்பாக பலன்களை தரும். சனி சஞ்சாரத்தால் எதிர்பார்க்கப்படும் பலன்கள் இதேபோல் நிச்சயமற்றவை. ராகுவின் சஞ்சாரம் சாதகமாக இருக்கும். அதே நேரத்தில் கேதுவின் சஞ்சாரம் மோசமான பலன்களை தரக்கூடும். மொத்தத்தில் இந்த மாதம் பெரும்பாலும் நேர்மறையான பலன்களை தரும் என்று தெரிகிறது. சிறிய பிரச்சனைகளை தவிர குறிப்பிடத்தக்க பிரச்சனைகள் எதுவும் எதிர்பார்க்கப்படவில்லை.
தொழில் மார்ச் மாத ராசி பலன் 2025 படி உங்கள் தொழில் வீட்டின் அதிபதி இந்த மாதம் தனது சொந்த ராசியிலும் வேலைத்துறையிலும் தங்கப் போகிறார். உங்கள் தொழில் அடிப்படையில் உங்கள் வேலைக்கு ஏற்ப நீங்கள் தொடர்ந்து பலன்களை பெறுவீர்கள் என்பதை இது குறிக்கிறது. உங்கள் அனுபவத்தின் அடிப்படையில் குருவின் சனியின் தாக்கத்தால் உங்கள் வேலையில் முன்னேற முடியும். முடிவுகள் பொதுவாக நேர்மறையாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அனைத்து கிரகங்களின் பெயர்ச்சிகளாலும் வேலை பகுதியில் சில தாமதங்கள் அல்லது சவால்கள் இருக்கலாம். வணிக கிரகமான புதன் இந்த மாதம் பலவீனமான நிலையில் உள்ளது. எனவே வர்த்தகம் அல்லது வணிக உலகில் இருப்பவர்கள் எச்சரிக்கையுடன் தொடர வேண்டும். இதனால் சில வணிகத் தேர்வுகள் அவ்வளவு வலுவாக இருக்காது. இருப்பினும் புதன் உங்கள் லாப வீட்டில் சஞ்சரித்து பலவீனமான ஆனால் பலவீனமான நிவாரண நிலையில் உச்ச சுக்கிரனுடன் இணக்கமாக இருப்பதால் நீங்கள் எந்த குறிப்பிடத்தக்க இழப்புகளையும் சந்திக்க வாய்ப்பில்லை. எனவே குறிப்பிடத்தக்க இழப்புகள் எதிர்பார்க்கப்படாவிட்டாலும் விழிப்புணர்வு இன்னும் தேவை. இருப்பினும் சம்பளம் பெறுபவர்கள் பொதுவாக இந்த மாதம் சில நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம். உயர்வுகள் அல்லது பதவி உயர்வுகளுக்கான சாத்தியக்கூறுகள் அநேகமாக நேர்மறையானவை. வலுவான மற்றும் இனிமையான உறவுகள் எதிர்பார்க்கப்படுகின்றன, குறிப்பாக பெண் சக ஊழியர்களுடன். நிதி மார்ச் 2025 மாத ராசிபலனின்படி நிதி விஷயங்களில் உங்கள் லாப வீட்டின் அதிபதியான குரு சந்திரனின் நட்சத்திரத்தில் இருப்பார். இது உங்கள் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பின் விளைவாக நீங்கள் தொடர்ந்து நிதி நன்மைகளை பெறுவீர்கள் என்பதை குறிக்கிறது. உபநட்சத்திரங்களை பொறுத்தவரை குரு சுக்கிரன், கேது மற்றும் புதன் வழியாக பெயர்ச்சி அடைவார். இந்த மாதம் உங்கள் லாப வீட்டில் புதன் மற்றும் சுக்கிரன் இருப்பதால் கேது சாதகமாக இல்லாவிட்டாலும் அவை பெரும்பாலும் நிதி நன்மைகளுக்கு உதவும். எனவே நீங்கள் சராசரிக்கும் அதிகமான நிதி நன்மைகளை எதிர்பார்க்க வேண்டும். இந்த மாதம் நீங்கள் கடினமாக உழைத்து உங்கள் பணிகளில் கவனம் செலுத்தினால் நிதி வெற்றியை அடைய முடியும். புதன், ராகு மற்றும் சுக்கிரன் ஆகியோர் உங்கள் லாப வீட்டில் இருக்கும்போது நிதி வளர்ச்சியை ஆதரிப்பார்கள். இந்த மாதம் நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட துறைகளில் பணிபுரிந்தால் பல ஆதாரங்களிலிருந்து பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் நன்றாக இருக்கும். இந்த நேரத்தில் பல்வேறு ஆர்வங்கள் அல்லது வணிக முயற்சிகளை கொண்டவர்கள் பல ஆதாரங்களிலிருந்து வருமானத்தில் அதிகரிப்பை எதிர்பார்க்க வேண்டும் என்பதை இது குறிக்கிறது. உங்கள் செல்வ வீட்டை ஆட்சி செய்யும் புதன் சாதகமான நிலையில் இருக்கிறார். புதன் பலவீனமாக இருந்தாலும் செல்வ வீட்டின் அதிபதியாகவும் லாப வீட்டில் அமைந்திருப்பதாலும் நிதி நன்மைகளை தரும். ஆனால் சேமிப்பை பொறுத்தவரை செல்வ வீட்டில் செவ்வாய் கிரகத்தின் நிலை ஓரளவு குறைவான சாதகமான பலன்களை தரும். குரு செல்வத்தின் காரகன், மேலும் பலன்கள் சராசரியை விட அதிகமாக இருப்பதாக தெரிகிறது. இதன் விளைவாக மார்ச் 2025 நிதி விவகாரங்களில் வெற்றியை நீங்கள் எதிர்பார்க்க வேண்டும். உங்கள் கடின உழைப்பு மற்றும் உங்கள் வேலையை செய்யும் விதத்திற்கு ஏற்ப நீங்கள் சம்பாதிப்பீர்கள். மேலும் உங்கள் வருவாயில் ஒரு பகுதியை அதிகரிப்பதிலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள்.
சுகாதாரம். மார்ச் மாத ராசி பலன் 2025. இந்த மாதம் முதன்மையாக ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நேர்மறையான பலன்களை கொண்டுவரும் என்று கணித்துள்ளது. லாப வீட்டில் உச்சம் பெற்றதால் உங்கள் லக்னத்தின் அதிபதியான சுக்கிரன் மாதத்தின் பெரும்பகுதிக்கு சாதகமான அம்சங்களில் தொடர்ந்து இருப்பார். மாதத்தின் பிற்பகுதியில் சுக்கிரன் பின்வாங்கும், ஆனால் ஒட்டுமொத்தமாக அதன் நேர்மறையான செல்வாக்கு உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். ராகுவின் தாக்கத்தாலும் சுக்கிரனின் பலவீனத்தாலும் சிறிய உடல்நல பிரச்சினைகள் ஏற்படக்கூடும் என்றாலும் எந்த கடுமையான சிக்கல்களும் ஏற்படக்கூடாது. குரு லக்னத்தின் மீது சாதாரண சஞ்சாரத்தில் இருந்தாலும் அது வழக்கமான மருத்துவ கவனிப்பை பரிந்துரைக்கிறது. எனவே குரு உடல்நல விஷயங்களில் பெரிய இடையூறுகளை ஏற்படுத்தாது அல்லது உங்கள் நல்வாழ்வை முழுமையாக ஆதரிக்காது. இந்த மாதம் ஆற்றலின் அடையாளமான சூரியன் உங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும் ஒரு நல்ல நிலையில் இருப்பார். அனைத்து கிரக பெயர்ச்சிகளையும் கணக்கில் எடுத்துக்கொண்டால் மார்ச் முழுவதும் உங்கள் உடல்நலம் பொதுவாக நன்றாக இருக்கும் என்று சொல்லலாம். சரியான உணவு மற்றும் கவனத்துடன் அவ்வப்போது ஏற்படக்கூடிய சிறிய சிரமங்களை நீங்கள் விரைவாகச் சமாளிக்க முடியும். ஒட்டுமொத்தமாக இந்த மாதம் எந்த பெரிய உடல்நல பிரச்சினைகளும் உருவாகும் என்பதற்கான அறிகுறிகள் எதுவும் இல்லை. காதல், திருமணம், தனிப்பட்ட உறவுகள், கருத்து வேறுபாடுகள் கைமீறி போவதற்கு முன்பு ஒரு சாதாரண தீர்வை கண்டுபிடிப்பது முக்கியம். இல்லையெனில் செவ்வாய் சூழ்நிலைகளை மோசமாக்கி பெரிய மோதல்களை தூண்டக்கூடும். மோதல்கள் மோசமடைவதற்கு முன்பு விவாதித்து ஒரு இணக்கமான தீர்வை காண்பது நல்லது. அன்பு மற்றும் மரியாதையுடன் சகோதர உறவுகள் நீடிக்கலாம். மார்ச் மாத ராசி பலன் 2025. இந்த மாதம் வீட்டு விவகாரங்கள் சிறிது ஏற்ற இறக்கமாக இருக்கலாம் என்று கணித்துள்ளது. ஆனால் குறிப்பிடத்தக்க பிரச்சினைகள் எதுவும் கணிக்கப்படவில்லை. எந்தவொரு சாத்தியமான சிக்கல்களையும் தடுக்க மின்சாரம் மற்றும் தீ பாதுகாப்பு நடவடிக்கைகளுடன் இணைக்கப்பட்ட பொருட்களை பராமரிப்பது விவேகமானது. ஒட்டுமொத்தமாக உங்கள் காதல் வாழ்க்கையிலிருந்து சராசரியை விட சிறந்த முடிவுகளை நீங்கள் எதிர்பார்க்க வேண்டும். நீங்கள் தொடர்ந்து பாசத்துடன் தொடர்பு கொண்டு பரஸ்பர நம்பிக்கையை பேணி வந்தால் உங்கள் உறவை அனுபவிக்க முடியும். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை திருமண திருப்தியின் அடிப்படையில் இந்த மாதம் கலவையான அதிர்ஷ்டங்களை காணலாம். உங்கள் ஏழாவது வீட்டை ஆளும் செவ்வாய் இரண்டாவது வீட்டில் இருப்பார். இது பொதுவாக ஒரு நல்ல நிலை அல்ல, ஏனெனில் இது உங்கள் தொடர்பு பாணியை கொஞ்சம் கடுமையாக்கக்கூடும். இது உங்கள் திருமணத்தில் சில பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். சாதகமற்ற வீட்டு சூழ்நிலை அல்லது குடும்ப உறுப்பினர்களின் அழுத்தம் உங்கள் திருமணத்தையும் பாதிக்கலாம். ஆயினும் கூட சுக்கிரனின் நேர்மறையான தாக்கம் சனியின் 10ஆம் பார்வையின் பாதகமான விளைவுகளை தணிப்பதில் உதவியாக இருக்கும். இதன் விளைவாக திருமண வாழ்க்கையில் மிதமான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் பிரச்சினைகளை எச்சரிக்கையுடன் கையாண்டால் உங்கள் திருமண வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். ஆனால் கவனக்குறைவு குறைவான சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடும்.
குடும்பத்தினர் மற்றும் நண்பர்கள் குடும்ப விஷயங்களில் மார்ச் மாதத்தில் நீங்கள் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். இந்த மாதம் இரண்டாம் வீட்டின் அதிபதியான புதன் பலவீனமாக இருப்பார். பெரிய பிரச்சினைகளை தடுக்கும் லாப வீட்டில் இருந்தாலும் தொடர்புகளின் போது மிகவும் கண்ணியமாகவும் மென்மையாகவும் இருப்பது அவசியம். கூர்மையான வார்த்தைகள், கிண்டல் அல்லது விமர்சனங்களை பயன்படுத்துவதை தவிர்க்கவும். செவ்வாய் இரண்டாவது வீட்டின் வழியாகச் செல்வதால் குடும்ப தகராறுகள் மற்றும் மோதல்கள் ஏற்படலாம். எந்தவொரு தகராறுகளும் அதிகரிக்கும் முன் அவற்றை ஒரு சிறிய மட்டத்தில் தீர்க்க வேண்டியது அவசியம். இல்லையெனில் செவ்வாய் நிலைமையை மோசமாக்கலாம். இது குறிப்பிடத்தக்க மோதல்களுக்கு வழிவகுக்கும். மோதல்கள் மோசமடைவதற்கு முன்பு விவாதித்து அமைதியான வழியை கண்டுபிடிப்பது நல்லது. அன்பு மற்றும் மரியாதையுடன் பராமரிக்கப்பட்டால் உடன்பிறப்புகளுடனான உறவுகள் உறுதியாக இருக்கும் என்று மார்ச் மாத ராசி பலன் 2025 கணித்துள்ளது. இந்த மாதத்தில் குறிப்பிடத்தக்க பிரச்சினைகள் எதுவும் கணிக்கப்படவில்லை. அதே நேரத்தில் வீட்டு விவகாரங்களில் சில ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம். சாத்தியமான சிக்கல்களை தடுக்க மின்சாரம் மற்றும் தீ பாதுகாப்பு நடவடிக்கைகளுடன் இணைக்கப்பட்ட பொருட்களை தொடர்ந்து சரிபார்க்க வேண்டியது அவசியம். ஆலோசனை: ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஒரு கோவிலில் பால் மற்றும் சர்க்கரை தானம் செய்யுங்கள். புதன்கிழமை அன்று அன்னகர்களுக்கு பச்சை நிற ஆடைகள் மற்றும் பச்சை வளையல்கள் கொடுங்கள். ஹனுமான் சாலிசாவை தவறாமல் பாராயணம் செய்யுங்கள். சந்திராஷ்டமம் 22, 23, 24 ஆகிய தேதிகளில் கவனமாக இருக்கவும். புதிய முயற்சிகள் துவங்கவோ செய்யவோ வேண்டாம்.